Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இதில் வந்து நம்ம நேற்று மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தாலும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு இப்போ கொடுக்குறதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது. அதுலேயும் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்குற நம்பர் வந்து ஃபுல் டிஜிட் வரக்கான வாய்ப்புகள்ங்கிறது நமக்கு அதிகப்படியாக இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான ஒரு வின்னிங் வரும் அப்படின்னு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. அதே மாதிரி நாளைக்கும் வந்து நமக்கு எஸ்எஸ் கம்பெனியில் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நம்ம என்ன கணக்கு கொண்டு வரோம், என்ன கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ண முடியுமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். சரிங்களா? இந்த ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு ரிசல்ட்டு. நானூற்றி நாற்பத்தி எட்டு ட்ரா நம்பரு, ஜீரோ தொண்ணூற்றி எட்டு போன வாரம் அடிக்கப்பட்ட போன வாரம் ட்ரா நம்பரு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? இதில் போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. இதுதான் நமக்கு பேசிக்காக வச்சுருக்கிறாங்க. இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ட்ரா நமக்கு அப்படி தான் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்ம ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, ஐநூற்றி அஞ்சு, ஜீரோ தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக கிடச்சிருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ராவை கொண்டு வரோம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மெயினாக மெயினாக நம்ம கணக்கு கொடுக்குறது உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி வைக்க முடியுமா, இல்லை ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பேசிக்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் மாதிரியே கொஞ்சம் பெரிய நம்பர் வச்சு ஆடுவாங்களா, இல்லை சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குமா, எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு பார்ப்போம் வாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு pending number, okay, pending number என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் நீங்கள் தான் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் வச்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பரில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். பார்த்துங்க. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் ஏழு. அப்போ நமக்கு ரெண்டு போர்டுங்கிறது பெண்டிங் நம்பர் ஆயிடுச்சு ஒன்றாம் நம்பரே. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏழு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் ஜீரோ. நேற்று இன்றைக்கி எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாளுக்கு மேலே இருந்துச்சு, எடுத்துட்டாங்க ரெண்டாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான், ஒரு பதினெட்டு பத்தொம்போது நாளைக்கு மேலே இருந்துச்சு, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் இருபத்தி எட்டு நாளாக வந்து நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி முப்பத்தி மூணு நாளைக்கு மேலே வந்து நமக்கு மூணாம் நம்பர் சி போர்டில் இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர்னு எடுத்து நாலு நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது நாலாம் நம்பர். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாலு, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? ஓகே, இதை பேசிக்காக அடிப்படையாக வச்சு தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். இதில் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்க? ரெண் ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங். சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது ரெண்டு போர்டு பெண்டிங் இருக்கா அப்படின்னு பார்த்தா வேறு எதுவும் இல்லை. ரெண்டு போர்டு பெண்டிங்கில் நமக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய நம்பர் எல்லாமே ஒரு ஒரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது. ரெண்டு போர்டு பெண்டிங்கும் எதுவுமே இல்லை. எட்டாம் நம்பர் வந்து பதினெட்டு நாளாக ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. பதினொன்றாம் ஜீரோ வந்து நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்கு, பத் ஒன்பதாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, ஏழு நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு, நாலாம் நம்பர் ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. இதில் இருக்கிறதே மூணாம் நம்பர் மட்டும் தான் ரெண்டு போர்டு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் இது மட்டும் தான் நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் இருக்குது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோவுக்கான வாய்ப்பு. அதே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் இருக்குது ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பேசிக்காக வர மாதிரி இருக்கிற நம்பர். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னு பாருங்கள். எனக்கு வந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுகிறதுக்கான சான்ஸும் நிறையாவே இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? இதுதான் பேசிக்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, ஏழ்நூற்றி எண்பத்தி அஞ்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, முந்நூற்றி ஒன்பது, இரநூத்தி முப்பது, ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதான் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம ட்ரா நம்பர் ஆகட்டும், ட்ரா நம்பரில் மூணு நாலு மூணு அஞ்சு ரெண்டு, அதே மாதிரி உங்களுக்கு ட்ரையல் நம்பரில் மூணு அஞ்சு ரெண்டு, ட்ரை ட்ரா நம்பரில் மூணு நாலு ரெண்டு, அதே மாதிரி நாலு நாலு எட்டு, ஒன்பது எட்டு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கணக்கு வச்சு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் நம்ம எதிர்பார்க்குற நம்பருக்குள்ளே வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, ஐம்பத்தி நாலு, அதே மாதிரி எழுபத்தி எட்டு, எண்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, முப்பது, ஜீரோ ஒன்பது, இருபத்தி ஒன்பது, சரி இருபத்தி மூணு, முப்பது, எழுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு, எழுபத்தி மூணு, அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வந்து கிடச்சிருக்க நம்பரு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ண நம்பர் தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் நம்பர் இதுக்குள்ளே வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்க, இன்றைக்கி என்ன நம்பர் தாங்க வரலாம், என்ன நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் என்ன கேட்டால் எஸ்எஸ் கம்பெனியை விட்டுருங்க, இந்த பெண்டிங் நம்பரை விட்டுருங்க. இன்றைக்கி பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. எல்லா போர்டுலேயும் பெண்டிங் நம்பர் தான் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. ஒன்றாம் நம்பரில் ஆரம்பித்து எல்லா போர்டுலேயுமே பெண்டிங் நம்பர், எந்த போர்டுலேயும் பெண்டிங் நம்பர் இல்லை அப்படின்னு சொல்கிறக்கே இல்லை. ஒன்றாம் நம்பர் ஆரம்பித்தா ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கு, மூணாம் நம்பர் பெண்டிங்கு, நாலாம் நம்பர் பெண்டிங்கு, அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கு, ஆறு ஏழாம் நம்பர் பெண்டிங்கு, எட்டாம் நம்பர் பெண்டிங்கு, ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கு, அதே மாதிரி ஜீரோவும் பெண்டிங். எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதில் ரெண்டே ரெண்டு போர்டு தான் பெண்டிங் இல்லாமல் இருக்குது. ஒன்று பெண்டிங் இல்லாததுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங்கிறது இல்லை. மற்றது எல்லாமே ஒவ்வொரு போர்டு ரெண்டு ரெண்டு போர்டுங்கிறது நமக்கு பெண்டிங்காக தான் இருக்குது. சரிங்களா? இப்போ இதை வச்சு நான் பார்க்கும்போது நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ தான் மெயின் மேட்ரு பாருங்கள். இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் வருமா? கண்டிப்பாக வரும். ரெண்டுக்கு ஏழுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது மாதிரி ஏதாவது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எனக்கும் அதே தாங்க, மூணுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி நாலுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரெண்டுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்று கொடுத்ததும் நம்ம எதை மாற்றி கொடுத்துருக்கோமோ அப்படியே தான் கொடுத்துருக்கோம். நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அசந்துருவீங்க. அதே சேம் நம்பரை தான் கொடுத்துருக்கோம். நம்ம பாருங்கள், நேற்று நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், என்ன கொடுத்துருக்கோம், ஏழ்நூற்றி நா அறுபத்தி அஞ்சுக்கு நம்ம கொடுத்த நம்பர் பாருங்கள். நாலுக்கு அதாவது அஞ்சுக்கு நாலு செட் ஆகுங்க, ஆறுக்கு நாலு செட் ஆகுங்க, ஏழுக்கு நாலு செட் ஆகும். ஓகேவா? அதே மாதிரி அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, ஏழுக்கு மூணு, ஆறுக்கு மூணு, அஞ்சுக்கு மூணு. ஆக மொத்தம் நம்ம என்ன கொடுத்தோம், நானூற்றி முப்பத்தி நானூற்றி இருபத்தி மூணுன்னு கொடுத்தோம். அடித்த நம்பரு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு இதுக்குள்ளே வின்னிங் வந்துருச்சு. அப்போ நேற்று கொடுத்ததில்லை இல்லையா? அப்போ அது மாதிரி தான் நம்ம இன்றைக்கி அதே பேசிக் மெத்தடை தான் நம்ம கொண்டு வரோம். புரியுதுங்களா? அந்த பேசிக்கே என்ன கொடுத்துருக்கோமோ அதான். அதே மாதிரி இப்போ என்ன கணக்கு வருது நமக்கு, அதே தான். மூணுக்கு எட்டு வருமா? வரும். அப்போ நாலுக்கு எட்டு வருமா? வரும். அப்போ அஞ்சுக்கு எட்டு வருமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு எட்டு வருமானா வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பர் தான் கொடுக்கணும். அதனால தான் மூணுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு. சரிங்களா? அடுத்து அதே அஞ்சாம் நம்பர் மூணுக்கு அஞ்சு, நாலுக்கு அஞ்சு, அதே மாதிரி ரெண்டுக்கு அஞ்சு. அப்போ நமக்கு இது மாதிரி வர வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மூணு போர்டு. அதே தான் இன்னொரு நம்பர் நமக்கு என்ன, அடுத்து நாலாம் நம்பர் ஏழுக்கு நாலு. சரிங்களா? நாலுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அதே தான் மூணு நாலு ரெண்டுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஏழு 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 எட்டு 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 அஞ்சு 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 நாலு நாலு நாலு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பரை கொஞ்சம் கொண்டு வரோம். சரிங்க, இப்போ இன்றைக்கி ஏ போர்டு பி போர்டு அப்படின்னு அதே தான் நேற்று என்ன சொன்னனோ அதே தான் இன்றைக்கி சொல்கிறேன். நீங்கள் ஏ போர்டு பி போர்ட்ஸ்ன்னு தனித்தனியாக நமக்கு பிரித்து சொல்கிறதுக்குலாம் இங்கே இல்லை. ஏன்னா அப்படி வர வாய்ப்புகள் இல்லை. நம்ம எல்லாமே ஒரே மாதிரியான நம்பர்கள் நமக்கு எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேலோட்டமாக எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அது ஒவ்வொரு போர்டு இந்தந்த இடத்துல உட்காரக்கான வாய்ப்புங்கிறது ஸ்பெசிஃபிகேஷனாக நமக்கு தெரியலை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. ஆல் போர்டு இருந்தால் நம்ம ஒவ்வொரு போர்டு சொல்லிடுவோம், பிரித்து கூட சொல்லிடுறது. வருதா வரலையா நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், இந்த இடத்துல இந்த போர்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் இதில் அப்படி வரல. சரிங்க, அப்படியே ஒரு ஒரு ஓரளவுக்கு மேலோட்டமாக சொல்கிறதா இருந்தால் ஏ போர்டு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குமா? இருக்கும், இருக்கிறதுக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பி போர்டில் வரக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி நம்பர்களும் உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் இது ரெண்டு நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆன மாதிரி தான் தெரியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக நாலாம் நம்பர் எது சி போர்டில் எதுவும் வருதா அப்படின்னு பாருங்கள். இல்லை ஏழாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏழாம் நம்பர் ஆல்மோஸ்ட் சி போர்டில் வரக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.